ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த குளிருக்கு கொஞ்சம் சுருக்குன்னு தக்காளி தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. என்கிட்ட கொஞ்சம் தக்காளி நிறையா இருக்குங்க. அதனால் நான் ஒரு 200 மில்லி டம்ளரில் 4 டம்ளர் அரிசி ஊற வச்சுக்க போகிறேன். இந்த தோசை இன்ஸ்டண்ட்டாக பழைய தோசை மாவில் தக்காளியை அரைச்சி உள்ளே ஊற்றி கலக்கி சுடுற அந்த தோசை கிடையாதுங்க. இது ப்ராப்பராக வந்து ஊற வச்சு தக்காளியோடு சேர்த்தி ஆட்டி வரமிளகா, சீரகம் இதெல்லாம் போட்டு ஆட்டி சுடுற தோசை ரொம்பவே சுவையாக இருக்குங்க. நீங்கள் 2-3 நாளைக்கு வச்சுக்கலாம். தக்காளி விலை கம்மியாக இருக்கும்போது இப்படி ஆட்டி வச்சுக்குவேங்க. இந்த 4 டம்ளர் அரிசியை நான் தண்ணியில் ஊற வச்சுக்கிறேன். 4 மணி நேரம் ஊறட்டும். 4 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் இந்த அரிசியை நான் 3 தடவை தண்ணி விட்டு கழநீர் வாங்கி எடுத்து வச்சுக்க போகிறேங்க. நல்லா அலாசிக்கலாம். அப்போ தான் அது வந்து அரிசி வெள்ளையாக வரும். இது எங்கள் வீட்டில் இருக்கிற இட்லி அரிசிங்க. நீங்கள் நார்மலாக தோசைக்கு இட்லிக்கு என்ன அரிசி போடுவீங்களோ அதையவே நீங்கள் ஊற வச்சுக்கலாம். கழுநீர் வாங்கிட்டு இந்த அரிசியை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இந்த அரிசி கூட சேர்ந்து அரைக்கிறதுக்கு நான் மிளகாய், கொஞ்சம் சீரகம், அதுக்கப்புறம் ஒரு 8 பல் பூண்டு தோலோடு எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு, அதாவது 200 மில்லி டம்ளரில், பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 மிளகா கணக்கு பண்ணி நான் எடுத்திருக்கேன். அல்லது காரம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா 2 அல்லது 2.5 மிளகா ஒரு டம்ளர் அரிசிக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். நல்ல பழுத்த தக்காளி ஒரு 3/4 கிலோ டு 1 கிலோ நான் வந்து அரிஞ்சு வச்சுருக்கேங்க. இப்போ நான் அந்த பிளேட்டில் காமிச்ச எல்லாத்தையுமே நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். தண்ணிக்கு பதுவாக கொஞ்சம் தக்காளியே நான் போட்டு அரைச்சிருக்கேங்க. இதில் வந்து நான் தண்ணியே சேர்க்கல. மாவு அரைக்கிறதுக்குமே நான் தண்ணி சேர்க்க போகிறது கிடையாது. ஒன்றா ரெண்டாக அரைச்சாலும் ஓகே தான். ஏன்னா மறுபடியும் நம்ம கிரைண்டரில் போட்டு அரைக்கத்தான் போகிறோம். கிரைண்டரில் அரிசி போட்டுட்டேன். அந்த கழுவி வச்ச அரிசி போட்டுட்டு அது கூட அரைச்சி வச்ச அந்த மிளகாய் பேஸ்ட்டையும் நான் போட்டிருக்கேங்க. போட்டுட்டு இதையெல்லாம் நம்ம வந்து அரைக்க போகிறோம். தண்ணிக்கு பதுவாக இப்போ நான் அரிஞ்சு வச்சுருக்கிற அந்த நல்ல பழுத்த தக்காளியை நான் மிக்சியில் அடித்து அடித்து இதில் ஊற்றிக்க போகிறேன்.
இப்போது கிரைண்டர் மூடியை நம்ம போட்டுட்டு நம்ம வந்து ஆன் பண்ணிக்கலாங்க. இது சுற்றிட்டு இருக்கட்டும். இந்த டயத்தில் நான் வந்து அரிஞ்சு வச்சுருக்கிற தக்காளியை கொஞ்சம் பெரிய மிக்சி ஜாரை எடுத்துட்டு அதில் நான் போட்டு அரைச்சி ஒரு குண்டானில் ஊற்றி வச்சுக்க போகிறேன். தக்காளி ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு இல்லைங்க. அதாவது கொஞ்சம் பல்ப்பு எல்லாம் இருந்ததுன்னா பரவாயில்லை. ஏன்னா நம்ம மறுபடியும் அது கிரைண்டரில் போட்டு நம்ம வந்து அரைக்கத்தான் போகிறோம். இப்போ மீதி இருக்கிற தக்காளியையும் நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அரிசி அந்த மிளகாய் விழுதுகளோடு நான் இப்போ வந்து தண்ணிக்கு பதுவாக இந்த தக்காளி அரைச்சி வச்சதை நான் ஊற்றுறேன் பாருங்கள். இதை ஊற்றும் போது நல்லாவே வந்து அது பிளெண்ட் ஆகி நல்லா அரைஞ்சு வருது பாருங்கள்.
நல்லா பழுத்த தக்காளி போடும்போது உங்களுக்கு நல்லா சுவையாக இருக்கும். ரெண்டாவது வந்து கலரும் வந்து அந்த தோசையோட கலரும் சூப்பராக இருக்குங்க. கார தோசை மாதிரியே இருக்கும், நல்லா இருக்கும்.
நீங்கள் அளவாக செய்கிறதா இருந்தால் மிக்சியிலையே கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். கிரைண்டர் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு கிடையாதுங்க. மீதி இருக்கிற அந்த தக்காளி விழுதையும் நான் வந்து அந்த பவுலில் சேர்த்திக்கிறேன். இதையும் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி அரைச்சிக்க போகிறேங்க. இப்போது இந்த மாவுக்கு தேவையான உப்பு போட்டு மறுபடியும் நான் வந்து அரைச்சிக்க போகிறேங்க. அரைச்சிட்டு நம்ம வந்து மாவை தோண்டிடலாம். மாவு தோண்டி நான் வந்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேங்க. இது ஒரு 4 to 5 மணி நேரம் கொஞ்சம் புளிச்சு வரட்டும். நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இப்போது தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி அளவான சைஸில் 2 பல்லாரி வெங்காயம் நான் எடுத்து நல்லா சின்னதாக ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேங்க. இங்கே ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு அது தாளிக்கிறதுக்கு கடுகு கடலப்பருப்பெல்லாம் வச்சுருக்கேன்.
இப்போது கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேங்க. எண்ணெயில் நான் கொஞ்சம் கடுகு கடலப்பருப்பெல்லாம் போட்டுக்கிறேன். கருகாப்பில் கொத்தமல்லி தழை இன்றைக்கி எங்கிட்ட இல்லைங்க. அது இருந்ததுன்னா நீங்கள் வந்து அதையும் நல்லா பொடியாக சாப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இது கூட சேர்த்திக்கலாம். இப்போ கடுகு போட்டாச்சு. கடுகு வெடித்ததும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடலப்பருப்பும் போட்டுக்கிறேன். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க அந்த 2 பல்லாரி வெங்காயத்தையும் இது கூட சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திக்கிட்டு நான் வந்து வதக்கி விடுறேன். ரொம்ப கண்ணாடி மாதிரி வதங்கணும், ப்ரௌனிஷாக வதங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஜஸ்ட்டு ஒரு 4-5 தடவை வதக்கி விட்டுட்டு நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த வெங்காயத்தை வந்து நான் மறுபடியும் மாவுக்குள்ளே கொட்டி நான் மீண்டும் வந்து அது தோசையாக ஊற்றி அதுலேயும் வேகும். அதனால் நீங்கள் வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்சுக்கலாம்.
இப்போது இதை கீழே இறக்கி வச்சாச்சுங்க. கொஞ்சம் இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மாவோட சேர்த்திக்கலாம். வெங்காயம் ஆறிடுச்சுங்க. இப்போது மாவோட கலந்துக்கலாம். நம்ம எல்லா வெங்காயத்தையும் உள்ளே போட்டுட்டு நம்ம ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்துக்கணும். இப்போது மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. நான் வந்து கொஞ்சம் இது கூட தண்ணி மிக்ஸ் பண்ணி கலந்துக்க போகிறேன். இப்படி தாளித்து உள்ளே கொட்டி தோசை ஊற்ற பிடிக்கல அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாளிக்காமையே இந்த மாவை அப்படியே கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி நீங்கள் வந்து ரொம்ப சன்னமாக ஊற்றிக்கலாங்க. எங்களுக்கு தாளிப்போடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த தோசையோட அந்த
கடுகு, கடலப்பருப்பு, கருகாப்பில் இருந்ததுன்னா கருகாப்பில், கொத்தமல்லி தழை, அந்த வெங்காயம் அதெல்லாமே மென்று சாப்பிடும்போது அங்கங்கே கடிப்பட்டால் நல்லா இருக்கும் எங்களுக்கு. அதனால் நாங்கள் இப்படி ஊற்றுற பழக்கம். இல்லை எங்களுக்கு சன்னமாக மொறு மொறுன்னு வேணும் அப்படின்னா இந்த தாளிப்பு எதுவும் சேர்க்காம நீங்கள் அப்படியே வந்து கொஞ்சம் தண்ணி கலந்துட்டு நீங்கள் மொறு மொறுன்னு ஊற்றிக்கலாம். நாங்கள் வந்து இப்படி தான் கொஞ்சம் மொந்தமாக ஊற்றி மூடி வச்சு அதுக்கப்புறம் திருப்பி போட்டு ஊற்றுற பழக்கங்க. தாளிப்பெல்லாம் இருக்கிறதுனால நம்ம நடுவில் மாவு ஊற்றிட்டு சுற்றி வரும்போது அது மாவு உருண்டுட்டு வருங்க. அதனால் சுற்றி வர மாவை ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மாவை உள்ளே இழுத்து விடுறேன். ஏன்னா ரொம்ப தடிமனாக வராமல் ஓரளவுக்கு இது வந்து மெல்லிசாக வரும். அதனால் என்னால் முடிஞ்ச வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி ரவுண்டு ஷேப்புக்கு கொண்டாந்துருக்கேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா மாவு இந்த கலரில் இருக்குது. இது வெந்து வந்ததும் பார்த்தீங்கன்னா நல்லா பிங்காக மாறிடுங்க. ரொம்ப சுவையாகவும் இருக்கும். நல்லா குளிருக்கு காரசாரமாக ஒரு தோசை. இது கூட மேலே வந்து எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் விட்டுட்டு இந்த தோசையை மூடி வச்சு வேக வைக்க போகிறேங்க. கொஞ்சம் ஃப்ளேம் வந்து லேசாக குறைச்சிக்கலாம். ரொம்ப திகு திகுன்னு எரிஞ்சதுன்னா சீக்கிரம் கருகுன மாதிரி வரும். இப்போ மூடி போட்டு நான் மூடி வைக்கிறேன். மூடி போட்டதுனால நம்ம மறுபடியும் திருப்பி போட்டு வேக வைக்கக்கூடாது அப்படிங்கிறது இல்லைங்க. நான் வந்து இந்த தோசையை மீண்டும் திருப்பி போட்டு மறுபடியும் மூடி வச்சு வேக வைக்க போகிறேன். தோசையை இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துர்லாங்க. ரெண்டு பக்கமே நல்லா வெந்து இந்த தோசை வந்திருக்கு. இதை வந்து நான் மறுபடியும் திருப்பி போட்டுட்டு எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்ற போகிறேங்க. அவ்வளவுதான், இந்த தோசை சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சுங்க. இப்படி வெறுமனேவும் சாப்பிட்லாம். கலரை பாருங்கள் தோசை எப்படி இருக்குன்னு. இது வந்து வெறுமனேவே சாப்பிட்லாம். ஏன்னா காரம், உப்பு, புளிப்பு எல்லாம் இருக்கிறதுனால. ஆனால் கொஞ்சம் மைல்டாக தேங்காய் சட்னியோடு வச்சு சாப்பிட்லாம். ஆனால் எங்கள் வீட்டு பழக்கப்படி எங்கள் அப்பா பழக்கி விட்ட பழக்கம், நான் கொஞ்சம் தயிரும் வச்சு தொட்டு சாப்பிடுவேங்க. உங்களுக்கு அது பிடிக்கலைன்னா ஸ்கிப் பண்ணிக்கங்க. நீங்கள் வந்து தேங்காய் சட்னியோடு இதை சாப்பிடுங்க, ரொம்பவே சுவையாக இருக்கும். என் பொண்ணுக்கு கொடுத்துருக்கேன். தக்காளி விலை கம்மியாக இருக்கும்போதே நீங்களும் இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.